METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவநாடி பாபு சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து மேஷம் டு மிதுனம் வரையும் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ஸோ அடுத்த ராசிகள் ஒவ்வொன்றா வந்து ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படி யாருக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல எப்போ போடுவீங்க எப்போ போடி கேட்டிருந்தீங்க. ஸோ சில வேலை காரணமாக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஐயா கிட்ட கேட்டு மற்ற ராசிகளுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மெட்ரோ பீப் நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கொடான கொடியரசுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சிஸ்டர் சொல்வார். இப்போ என்ன சொல்கிறார்?
சார், சனி பெயர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. நீங்கள் சொன்ன மாதிரி சனி பெயர்ச்சி ஆகி நிறைய கோவில்களில் இன்னைக்கு வந்து பயங்கர கூட்டம் சார். அந்த அளவுக்கு கூட்டம். நம்ம கரெக்டாக அந்த டேட்டில் போட வேண்டியது லேட்டாக தான் போட்டோம். ஏன்னா முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எடுத்திருந்தோம்.
அதாவது பாம்பு பஞ்சாங்கன்றது எப்படின்னா, அந்த பாம்பு பஞ்சாங்கத்தோட வழி எப்படின்னா, அந்த மாறக்கூடிய நிலையை எடுத்துப்பாங்க. அந்த மாறக்கூடிய நிலையிலேருந்து எப்படின்னா கொஞ்சம் நாள் தள்ளி போகும்.
ம்
அப்போ அது கோயில் ஸ்தானத்துக்குடையது. அந்த கோயில் ஸ்தானத்துக்கு உடையிறப்ப என்னன்னா, நெக்ஸ்ட் இயர் அந்த பிப்ரவரி மாதப்ப அந்த பூஜை பண்ணுவாங்க. ஆனால் கணக்கு வந்து ரேடியஸ் பாகை, இந்த ரேடியஸ் இந்த ரேடியஸ் வந்து மாறக்கூடிய நிகழ்வுகள் எடுத்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு சேட்டலைட்டு சேட்டலைட்டோட கணக்கு எடுத்தீங்கன்னா துல்லியமான இப்போ சேட்டலைட்டு கணக்கு வந்துச்சு.
ம் வாங்க.
இப்போ டைமிங் வந்து துல்லியமாகிடுச்சு.
ம்
இப்போ அந்த டைமிங் துல்லியமாக இருக்க சொல்ல ஆட்டோமேட்டிக்காக இந்த சேட்டன் மாறுது.
எல்லாமே வந்து
புரியுது எனக்கு? அந்த சேட்டன் தான். அது இல்லாமல் சேட்டன் வந்து ரெட்ராகிரேட் ஆகும். ரெட்ராகிரேட் வந்து நம்மளதுல ரெண்டு வாட்டி ஆகும். ஒரு வாட்டி போவோம், திரும்பி வரும், திரும்பியும் இன்னொன்று வீட்டுக்கு போயிடும். அது கூட அந்த வீட்டிலேருந்து பேக்கில் வரும்.
பேக்.
அப்படி வர சொல்ல ரெட்ராகிரேட் ஆகக்கூடிய தன்மையாக இருக்கிறத வந்து இவங்க எடுக்க மாட்டாங்க. எப்படின்னா, ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்ட அப்புறமா திரும்பியும் போய் அந்த வீட்டில் உட்காரப்போ இருபத்தி நாலு மாதத்துக்கு ஒரே இதில் இருப்பார். அதுதான் பாம்பு பஞ்சாங்கம்.
Okay okay
அதனால தான் அந்த ரெண்டு வருஷம் கரெக்டாக அடுத்த வருஷத்துக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த தன்மை. புரியுது எனக்கு?
okay okay.
ஆனால் திருக்கணிதத்தில் வந்து அந்த டிகிரி மாறி என்ன சொல்லுவாங்கன்னா, வர்டிகல் சைஸாக இருக்கும், ஆன்டி வெர்டிக்கல் சைஸாக இருக்கும். வெர்டிக்கல் சைஸில் மாறும். அது புரியுதா?
ம்
ஒரு மாதிரி வெர்டிக்கல் சைஸில் தான் சனி மாறும்.
ம் ஸோ அந்த டிகிரி வச்சு கால்குலேட் பண்ணி
சனி வந்து இதுவாக இருக்காது. அந்த டிகிரி கால்குலேட் பண்ண சொல்ல திருக்கணித்துக்கு வந்து கரெக்டாக மாறக்கூடிய தன்மைகள் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கு.
ஸோ அதனால தான் அது கரெக்டானது மாறிடுச்சு. அந்த மாறினால்தான் உங்களுக்கு வந்து இந்த நம்ம நிகழ்வு நிறைய சொல்லியிருக்கோம்.
ஓகே. நிகழ்வுகள்லாம் அப்படியே நீங்கள் சொன்னது போல் நடந்தது.
அந்த ஜப்பான் எல்லாமே நிறைய இதில் சொல்லியிருக்கோம்.
ஜப்பான்லேயும் நிலநடுக்கம் வந்தது.
ஸோ அந்த மாதிரி வர சொல்ல அந்த கிரகங்கள் நூறு பர்சன்ட் மாறியாச்சு.
ம்
ஏன்னா இது வந்து இதுவும் மாற்ற முடியாது, திருக்கணித்தோட வழியும் மாற்ற முடியாது, அதே மாதிரி பாம்பு பஞ்சாயத்தோட வழியும் மாற்ற முடியாது.
இரணியம் மாற்ற முடியாது,
அதுக்கான தன்மைகள் அது எப்படி அது வழிபா, ஆனால் அந்த வழிபாட்டுக்குரியதுனால அந்த வழிபாடு ஸ்தலங்கள் போகிறப்ப அந்த டைம்.
உண்டு. ம்
ஆனால் இப்போ நம்ம பண்ணிக்கிறது நல்லதுதான்,
அது வந்து இந்த கோவில்களுக்கு பண்ணக்கூடிய விஷயம்.
பண்ணக்கூடியது. ஆமாம், வழிமுறைன்னா உலகத்துக்கே, அந்த ஊருங்களுக்கே, ஒரு ஊருங்களுக்கே உலகத்துக்கே பண்ணக்கூடியது.
ம்
அந்த டைமில் அதை பண்ணக்கூடியது. பட் எல்லா ராசிக்கும் பண்ணக்கூடியது இப்போ மாறியாச்சு.
மாறுது. சூப்
அதனால் மாறின தன்மைகள் அது யாரும் இது பண்ண முடியாது, மாறி தான் ஆகும். பண்ணிக்கிறது நல்லது.
நல்லது,
எல்லாருமே டே பை டே பண்ணிக்கிறது அதுதான் நல்லது. இல்லைமேட்டு அவங்கவுங்க இது வந்து பண்ணிக்கிறது அவங்க நல்லது அப்படின்றத சொல்லி.
நல்ல விஷயம். Super sir. Sir, கடகராசி நேயர்கள் வந்து ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க.
கன்னிராசி ரொம்ப அருமை. அது இல்லாமல் கடன் வாங்கியிருப்பாங்க, வேலையில் பிரச்சனையாக இருக்கும், வேலை கிடைக்காம இருந்திருக்கும். அது இல்லாமல் தொழிலில் போட்ட பணங்கள் வந்திருக்காது, அடி மேலே அடி, பணம் விரையத்து மேலே விரையும் செலவுகள், இத்தனை செலவுகளும் அவங்க கொடுத்த சனியோட பார்வை ஆறாம் இடத்துல இருந்து யோகத்துல இருந்து எதுவுமே செய்யாதவன் ஏழாம் இடத்துல போய் செய்வான். இந்த ஏழாம் இடத்துல பாதகாதிபதி ஆனாலும் உடம்பு பிரச்சனை வரும், வீக்கங்கள் வரும், வீட்டில் பிரச்சனைகள் வரும், எல்லாம் சொன்னாலும் இந்த சனி இவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பான். அது இல்லாமல் ஆறாம் இடத்துல லக்ஷ்மி யோகமாக அருமையான இவங்க வந்து உட்காராங்க ராகு. இந்த ராகு வந்து உட்கார்றது நல்லது. பன்னெண்டில் கேது போய் உட்காந்துறாரு, ஜென்மத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். அது இல்லாமல் அப்படியே மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு வர்றார். பத்தாம் இடத்துல மிதுனத்தில் போய் குரு உட்காருது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஒன்று, கலை சம்மந்தப்பட்டவங்க. இந்த கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதாவது ஓடாத சில படங்களாக இருக்கலாம், இல்லை எதிர்பார்க்காத படமாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு வழியில் வரும். அப்படி வர சொல்ல ஒரு வெற்றியை கிடைக்கும். அது இல்லாமல் இந்த கன்னியாராசிக்காரங்க பர்டிகுலராக அஸ்தம், உத்திரம், சித்திரை, அஸ்தம் உத்திரத்துக்கும் இவங்களுக்கு வந்து விமர்சனங்கள் அதிகமாகும். தேவையில்லாத இவங்க மேலே விமர்சனங்கள் பண்ணுவாங்க. அந்த விமர்சனம் இவங்களுக்கு ப்ளஸ் ஆகி ஒரு பெரிய வழியில் வரக்கூடிய நிலைமை வந்துடும். ஸோ அதுவே அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை விடக்கூடாது. வேலையில் பலவிதமான விமர்சனங்களுக்கு உள்ளாகி அந்த விமர்சனம் வந்து வெளியே வந்து நல்ல ஒரு பலனாக கிடைக்கக்கூடிய நிலைமை, அந்த கம்பெனியை அவங்களை ஒரு பாராட்டக்கூடிய நிலைமைகள் ஏற்படும்.
பாராட்டு
அது இல்லாமல் கலைத்துறை இருக்கவங்க, டாக்டர் சம்மந்தப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் சில விமர்சனங்கள் ஏற்படும். இந்த விமர்சனங்கள் ஏற்பட்டு நல்லா ஆயிடும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த நிலைமைகள் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமை. அது இல்லாமல் அரசியலில் வழியாக இருக்கவங்களுக்கு ஒரு துணையாக தேடி அந்த துணை மூலயமா பெரிய விமர்சனமாகி இவங்க நல்ல ஒரு வழிக்கு வரக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். அதனால் பயப்பட வேணாம், விமர்சனங்கள் ஏற்படுறது ஒரு நல்லது அப்படின்ற ஒரு செயலுக்கு வர வேண்டியது இந்த கன்னியாராசி. அது இல்லாமல் புது வேலைகள் கிடைக்கும், புது இடத்துக்கு போவாங்க. திருமண தடைகள் கண்டிப்பாக நீங்கும். பத்தாம் இடத்துல குரு இருந்து கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் நல்ல ஒரு பலத்தை கொடுக்க போகிறான். சூரியனோட பலம் இருக்கிறதுனால இவங்க வெற்றியை கொடுப்பாங்க. அது இல்லாமல் கன்னி எங்கே போதோ எங்கே வருதோ சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும், மனசுல சஞ்சங்கள் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது. அது என்ன முடியுமா, சிவ வழிபாடுகள், சிவனுக்கு தோற்றக்கூடிய வழிகள் எல்லாம் இவங்க பண்ணுறது நல்லது. பிரதோஷ வழிபாடுகள். அது இல்லாமல் அமாவாசையில் முன்னோருக்கு பித்திருக்கள் தர்ப்பணம் கொடுக்குறது, அது கொடுக்க சொல்ல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பலம் குறைஞ்சி அவங்களுக்கு பலத்தை, அதாவது நல்ல ஒரு வழி உயர்வு கொடுக்கக்கூடிய நிலைமைகள் வரும்.
பலத்தோடு.
அது இல்லாமல் பயப்பட வேண்டிய விஷயம்ல யோகங்கள் வந்து அவங்களுக்கு காத்துன்னு இருக்கு. அந்த இல்லாமல் புது வேலைகள் போகிறதோ புது இடங்கள் வரதோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் எல்லாமே இடத்துல போகிறது நல்லது. ஸோ சில சமயம் கோல்டு சில்வர் போடணும்னு நினைப்பாங்க, வேணாம். சில காரணத்தினால இவங்க போடுறது சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதனால இவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் போகிறது இடத்துல போகிறது நல்லது. அது இல்லாமல் சில இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வரும் அப்படின்னு நினச்சின்னா ஒரு துணையோடு கொண்டு செஞ்சால் அதுக்கான வழிமுறைகள் வரும். அப்போ ஒரு துணையோட வழியாக போகிறது உங்களுக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்காது. அப்படி மனைவி இருந்தால் மனைவி பேரில் போட்டு சேல் பண்ணுறது நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஆஃபீஸில் ப்ரொமோஷன், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு பயணத்தில் பெரிய வெற்றி கிடைக்கும். கல்வித்துறை, அதுவும் பர்டிகுலராக இவங்க படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வந்து என்ன சொல்லுவாங்க, ட்ராயிங் பண்ணுறது, அந்த என்ன சொல்லுவாங்க அனிமேஷன்ஸ், புரியுது உங்களுக்கு, ஏஐ, அப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்ட்ரக்சர் போகிறது, சிவில் இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட் ஒர்க், இந்த மாதிரியா இருக்கக்கூடிய அத்தனையுமே அவங்க படித்தாங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கோ இல்லை நாலு ஆண்டுகளோ படிக்கக்கூடிய துணை ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
ம் ம் டிசைனிங் சைடு எல்லாம் சூப்பராக.
ஏன்னா அஷ்டம சனி போகிறதுனால அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அஷ்டம சனி போகிறதுனால அப்போ இந்த பலன்கள் எங்களை மாறதுக்கான வாய்ப்பு. அதனால இந்த மாதிரி ஒரு வழிமுறைகள் போகிறதுனால கன்னி மிகப்பெரிய பலம். அதே நேரத்தில் முதல் ரெண்டு மாதத்துக்கு எதிர்பார்க்காதீங்க. ஏழாம் மாதம் ஏழாம் மாதத்துலேருந்து ஒன்பதாம் மாதம் வரைக்கும் பெரிய பீக், ஒம்பதுலேருந்து பத்து வரைக்கும், ஒம்பது பத்து பதினொன்று வரைக்கும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு. பதினொன்றுலேருந்து நாலாம் மாதம் வரைக்கும் உங்களை பிடிக்க முடியும். ஸோ பின் யோகம், பின் பாதி பின் பாதி வந்து நல்ல ஒரு பலனை கொடுப்பா. இயருக்கு கோசம் சொல்கிறேன், ஆனால் அது ரெண்டரை வருஷத்துக்கு அது கணக்கு இருக்குது, சனியோட கணக்கு இருந்தாலும் இந்த இயரோட கணக்கில் வந்து வழி பண்ணலாம். அதே மாதிரி சனி வக்கரமாக சொல்ல மாற்றங்கள் கொடுக்கும், சில பிரச்சனைகளை உருவாக்கும், சில வழக்குகள், ஆளுங்களுக்கு தேவையான வழிகள், சில குழப்பங்கள், சில பிரச்சனைகளை இவங்களை உருவாக்கி வந்து அந்த உருவாக்கக்கூடிய தன்மை நல்லாகி இவங்க தான் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும். அந்த நிலைமை நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த கன்னியாராசி. இந்த மூணு ராசின்னு இனிமேட்டு இன்னும் நல்லாயிருக்கும். தைரியமாக ஸ்டெப் எடுக்கிறத பாருங்க அப்படின்னு சொன்னால் மீதி நாளைக்கு நான் சொல்கிறேன்.
சரி சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. மூணு ராசிக்கும் ஒவ்வொரு இதுவும் எப்படி இருக்கும், என்ன வழி பண்ணணும், எந்தெந்த துறையில் வந்து எப்படி சாதிக்கலாம், எது எங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கலாம்னு ரொம்ப அருமையாக விளக்கமாக சொன்னீங்க.
இப்படி சாதிக்கணும்.
ஸோ அடுத்த மூணு ராசிகள் வந்து இன்னொரு சந்திப்பில் சந்திப்போம்.
இல்லை நாளைக்கே முடிச்சோம். வணக்கம். வணக்கம். மற்றும் நேரிலும் கோடான கொரிய சொல்லியும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.